அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம். ராசி சக்கரம் நவாம்ச சக்கரத்தோடைய ஒரு தன்மைகளை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டதில்லை. இப்போ ராசி சக்கரத்தில் வந்து ஒரு கிரகம் நன்றாக இருக்கணும். ராசி சக்கரம்தான் மெயின் மெயின் சப்ஜெக்ட் வந்து ராசி. நவாம்சத்தில் அந்த கிரகம் நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் ராசி சக்கரம் என்பது என்னன்னா மாதச்சம்பளம் கொடுக்கக்கூடியது. ராசி சக்கரம் வந்து என்னது, நமக்கு வந்து ஒரு மாதச்சம்பளத்தை கொடுக்கக்கூடியது அந்த கிரகம் நன்றாக இருந்தால். அப்போ ராசி சக்கரத்தில் வந்து ஒரு கிரகம் நன்றாக இல்லாமல் இருந்து அம்ச சக்கரத்தில் வந்து அந்த கிரகம் வந்து நன்றாக இருந்தால் நமக்கு மாதச்சம்பளம் வந்து நன்றாக இருந்தால் தானே வந்து என்ன சொன்னான்னா தீபாவளிக்கு போனஸ் வரும். தீபாவளிக்கு போனஸ் வரும், இல்லைன்னா வராது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே நீங்கள் ராசி சக்கரத்தை வந்து மாதச்சம்பளமாகவும் நவாம்ச சக்கரத்தை நவாம்ச சக்கரத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு ஏற்படும் சுபத்தன்மை சுபத்தன்மை என்னது அது ஒரு தீபாவளி போனஸாகத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாதச்சம்பளம் கிடைப்பதில் வந்து தடை ஏற்பட்டார். ராசி கட்டத்தில் வந்து அந்த கிரகம் நன்றாக இல்லை, அம்ச கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அம்ச கட்டத்தில் நல்லா இருக்குது அப்படிங்க. அப்போ ராசி கட்டத்தில் இருக்கிற இன்புட்டு தான் அம்ச கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவுட்புட்டு. அப்போ நம்ம என்ன சொல்கிறான்னா வந்து ராசியில் பழுதாகி நவாம்சத்தில் வந்து சிறப்பாக இருந்தால் போனஸ் கிடைக்காது. ராசியில் சிறப்பாகி ராசியில் வந்து சிறப்பாகி நவாம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பழுதானால், நவாம்சத்தில் பழுதானால் போனஸ் தான் கிடைக்காது, சம்பளம் கண்டிப்பாக உண்டு. சம்பளம் கண்டிப்பாக உண்டு என்பதை எல்லோரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு கொள்ளணும். இது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ராசி அம்சத்தில் வந்து இருக்கிற நிலைமையை இன்னொரு தடவை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகம் மாதச்சம்பளமாகவும் அம்ச கட்டத்தில் அதே கிரகம் இருக்கின்ற நிலை சுபத்துவமாக இருந்தால் வந்து சம்பளத்தோடு போனஸ். ராசி கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது, ஆனால் அம்ச கட்டத்தில் வந்து நீசமோ அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் என்ன சொல்லலான்னா அந்த சம்பளத்தோடு போனஸ் கிடைக்காது. சம்பளத்தோடு போனஸ் கிடைக்காது. அம்சத்தில் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் ஒரு கிரகம் வந்து சாதித்து விடுமா என்று சொன்னால் வந்து அம்சத்தில் மட்டும் ஒரு கிரகம் நன்றாக இருந்தால் சாதிக்க முடியாது. ராசி கட்டத்தோடைய மறு ஆய்வு தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நவாம்சம். அதனால் எப்பயுமே ராசி கட்டத்திலும் ராசி கட்டத்திலும் அம்ச கட்டத்திலும் கிரகம் நன்றாக இருந்தால் சம்பளம் ப்ளஸ் போனஸ் கிடைக்கும். ராசி கட்டத்தில் நல்லா இருந்தால் அம்ச கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கிரகம் வந்து சுபத்தன்மை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருந்தால் சம்பளம் கிடைக்கும், போனஸ் கிடைக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராசியில் சிறப்பாகி நவாம்சத்தில் படுந்தானால் போனஸ் இல்லை, நல்ல மாதச்சம்பளம் மட்டும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான ஒரு சிறு சுருக்கம். இதை தெரியாமல் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து எப்பயுமே அந்த ஒரு நிலை தெரியாமல் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுதான் ராசி அம்சத்தோடைய ஒரு நிலை. அப்போ ராசி அம்சத்தில் வந்து இதுதான் நிலை. ராசியில் ஒரு கிரகம் நன்றாக இருக்கிறது, அம்சத்தில் நல்லா இல்லை. அப்போ மாதச்சம்பளம் ஓகே, அம்சத்தில் அந்த கிரகம் நல்லா இல்லை, அப்போ என்ன சொன்னால் போனஸ் கிடையாது. ராசியில் ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னா நல்லா இல்லை, அம்சத்தில் நல்லா இருக்குது. அம்சத்தில் நல்லா இருந்தால் மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது எந்த பெரிய பிரயோஜனமும் என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை. இதை வந்து நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அப்போ ராசி அம்சம் என்பது ரெண்டு பக்கத்துலேயும் நல்லா இருந்தால் வந்து கெயின், ஒரு பக்கத்தில் நன்றாக இருந்து ஒரு பக்கத்தில் நல்லா இல்லை என்று சொன்னால் ஒரு ஒரு பகுதி கட்டாகும். இதை வந்து நம்ம புரிந்து கொண்டு நாம் வந்து ஜோதிடம் சொல்லணும் என்று ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. இதை நீங்கள் வந்து என்ன சொல்ல நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டேர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கு அடுத்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ராசி கட்டத்தோடைய ராசி அம்ச கட்டத்து கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் ஒரு கிரகம் என்ன சொல்கிறான்னா எந்த இடத்தில் இருக்கிறது. ராசியில் வந்து இப்போ வந்து சொன்னால் மேசத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. இப்போ மேசத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அம்சத்தில் வந்து என்ன ஆதிபத்தியத்தில் வந்து அது இருக்கணும். இப்போ ஒரு திசை ஓடுது, ஒரு மனிதனுக்கு புதன் திசை ஓடுகிறது. அந்த புதன் திசை வந்து அவர் விருச்சிகத்திலிருந்து ஓட்டுகிறார். அப்போ விருச்சிகத்திலிருந்து ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது அது அம்சத்தில் வந்து இப்போ அனுச நட்சத்திரத்திலே உட்காந்துருக்காருன்னு வைங்க. புதன் அனுச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னா என்ன மாதிரி அமைப்பில் வந்து இருக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ராசி கட்டத்தில் இருக்கின்ற புதனுக்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் அந்த திசை நாயகன் நன்றாக வேலை செய்வார். அதே சமயத்தில் ராசி கட்டத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கின்ற இடத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பனிரெண்டில் இருந்தால் திசை சிறப்பாக வேலை செய்யாது. இதுவும் ஒரு ஜோதிட சூத்திரம் தான். எப்பயுமே நீங்கள் பார்க்கணும் அம்சத்தில் போய் என்ன இருக்குது. அம்சத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ இந்த பிரபஞ்ச ரகசியத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் எந்த பஞ்சபூதத்தில் உட்கார்ந்திருக்கிறது, எந்த பஞ்சபூதத்தில் உட்கார்ந்திருந்தால் அது நன்றாக வேலை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அது தெரியாமல் வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம பலன் சொல்லிகிட்டு இருப்போம். அந்த பலன் வந்து அவர்களுக்கு நடக்காமல் போயிடும். இப்போ ராசி கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதே சுக்கிரன் வந்து அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மத்தில் இருக்கலாம், துலாத்தில் இருக்கலாம், தனுசில் இருக்கலாம், கும்பத்தில் இருக்கலாம், மேசத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம். கண்டிப்பாக அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லதை பண்ணுவார். ஏன்னா அவர் இருக்கின்ற பூதம் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நெருப்பு. அந்த நெருப்புக்குண்டான கிரகம் காற்று, நெருப்பு, இந்த ரெண்டில் தான் வந்து என்ன சொன்னான்னா இருக்கணும். இருந்தால் திசை நன்றாக இருக்கும். அப்போ என்ன என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு சிம்மராசியில் வந்து ஒரு சுக்கிரன் உட்கார்ந்துருக்குது, பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்குன்னா அம்சத்தில் போய் எங்கே உட்காந்துருக்கும்? விருச்சிகத்தில் போய் உட்காந்துருக்கும். அப்போ நெருப்பில் உட்கார்ந்துருக்கிற கிரகம் நீரில் போய் உட்கார்ந்துருந்ததுன்னா கண்டிப்பாக வேலை செய்யாது, உறுதியாக வேலை செய்யாது.
இதையும் நன்றாக பார்த்து கொள்ளணும். ஒரு திசை நன்றாக வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் இதுதான். ராசி கட்டத்தில் எந்த பூதத்தில் உட்கார்ந்துருக்குது, அதுக்கு நட்பு பூதத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உட்காந்துருக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, ராசி கட்டத்தில் வந்து நமக்கு உட்காந்துருக்கிற இடத்துல இருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பன்னெ ஒம்பது பதினொன்றில் உட்கார்ந்திருந்தால் நன்மை. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டில் இருந்தால் பெரிய யோகத்தை கொடுக்காது, வண்டி நகர்ந்து போகும், வண்டி நகர்ந்து போகும். இதையும் ஜோதிடத்தில் வந்து ராசி கட்டம் நவாம்ச கட்டம் இதையும் நீங்கள் வந்து ஒரு கருத்தில் எடுத்துக்கொண்டு திசை நாயகன் எப்படி வேலை செய்வார், எப்படி வேலை செய்ய மாட்டார், வேலை செய்வாரா செய்ய மாட்டாரா என்பது பிரபஞ்சத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீரும் மண்ணும் ஃப்ரெண்டு, மண்ணும் தண்ணீரும் ஃப்ரெண்டு, காற்றும் நெருப்பும் ஃப்ரெண்டு, நெருப்பும் காற்றும் ஃப்ரெண்டு. இந்த நாலு தான் ஜோதிட கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. அப்போ நம்ம இதை தெரிந்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் காயை ந தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு வந்து தெரிஞ்சாச்சுன்னா என்ன சார், தெரிஞ்சோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நம்ம பலன் சொல்வதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஏதுவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது என்ன சொல்கிறான்னா பலன் சொல்வதற்கு அது கண்டிப்பாக ஏதுவாக இருக்காது. பலன் சொல்வதற்கு ஏதுவாக இருக்காது. நம்ம ராசி கட்டத்தில் இருக்கிறத வச்சு மட்டும் என்ன சொல்கிறான்னா ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லிகிட்டு இருப்போம். அம்ச கட்டத்தில் வந்து அது வேறு மாதிரி இருந்து செயல்படாமல் இருக்கும். அதனால தான் ராசி அம்சம் என்பது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒன்று. அதை நம்ம வந்து பயன்படுத்துகின்ற விதம் நல்லா இருக்கும் நல்லா இல்லைங்கிறது வந்து ஈஸியாக ஜோதிடத்தில் சொல்லிடலாம். ஆனால் ராசி கட்டத்தில் இருக்கிறது வலிமையானது, அம்சத்தில் போய் இருக்கிறது வந்து சப்போர்ட் பண்ணாது. அம்சத்தில் இருக்கிறது சப்போர்ட் பண்ணாது. அப்போ அம்சத்தில் சரியாக இருந்தால் ரெண்டும் இணைந்து வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து என்ன சொல்கிறாங்க லிஃப்ட் கணக்காக நல்லா தூக்கி கொண்டு போயிடும். இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா ஒத்த கையில் வந்து ஒரு கயிறு இருக்குது, பிடி கிடச்சிருக்குது. ரெண்டு கயிறில் பிடி கிடைச்சதுன்னா என்ன செய்யலாம், நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு பலம் கிடைக்கும். ஒரு கையில் மட்டும் என்ன சார் கயிறு கிடைச்சிருக்கு, இன்னொரு கையில் வந்து என்ன சொல்கிறேன் நமக்கு அந்த கயிறு கிடைக்கல அப்படின்னா ஒத்த கயிறில் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து தொங்கி அந்த எடை அந்த இதை இலக்கை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பது ஜோதிடம் படித்த அனைவரும் தெரிந்து கொள்ளணும். இது வந்து என்ன சொல்கிறான்னா பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து என்ன சொல்கிறான்னா நல்ல ஒரு தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.